இந்த அறிக்கையின் வடிவமைப்பு என்பது நிச்சயமாக இந்த இணை தலைமைகளான கனடா மற்றும் இங்கிலாந்தின் அனுசரணையுடன் மற்றும் ஆலோசனையுடன் இடம்பெற்ற ஒன்றாகவும், இந்த அறிக்கையின் சாராம்சம் வந்து ஒரு நிச்சயமாக ஒரு இன்டர்நேஷனல் அப்சர்வேஷன், அதாவது வந்து சர்வதேச கண்காணிப்பு ஒன்றை இவர்களின் விசாரணை மீது கொண்டு செல்வதற்கான ஒரு படிமுறைகளை கோருவதாகவும், அல்லது இது தொடர்பான விசாரணைகள் தொடர்பான புதிய படிமுறைகளையும் வரையறைகளையும் இந்த புதிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் கூறி, இது தொடர்பாக தான் தனது விஜயத்தின் பொழுதே சில விடயங்களை கதைத்திருந்ததாக கூறியிருந்தாலும், இது நிச்சயமாக எதிர்பார்த்ததற்கும் மேலான ஒரு நடவடிக்கை, தமிழர்கள் சார்ந்த அல்ல தமிழர்களுக்கு சார்பான ஒரு ஆதரவு நடவடிக்கையாக இருக்கின்றது. ஈழத்தமிழர்களுக்கான வெற்றி என்பதை விடுத்து இது இலங்கை அரசின் பொறுப்பு கூறலிலிருந்து தவிர்த்தலில் இருந்து அதனை தள்ளி மீண்டும் பொறுப்பு கூறலுக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகள், அதாவது வந்து ஒரு யூனிவர்சல் ரிவ்யூ என்கின்ற ஒரு நடைமுறை வெகு விரைவில் இடம்பெற இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு விசாரணை இல்லாமல் போய்விடுமா என்கின்ற கேள்வி பலர் மத்தியிலும் இருந்த பொழுது, இல்லை, இந்த விசாரணை தொடர்ந்து செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் அந்த பொறுப்பு கூறலுக்கான அவர்களுக்குரிய இறுக்கத்தையும் கொடுத்திருக்கிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நிச்சயமாக அவர்கள் என்ன நடந்தது என்பது உண்மையிலேயே இலங்கை அரசின் படையினருக்கு தெரிந்த விடயம். நிச்சயமாக அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு உளவியல் சார்ந்த ஒரு நோக்கம்தான் எல்லா நிலைகளிலும் இருக்கின்றது. அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டுவிட்டார்கள், நிரந்தரமாகவே காணாமல் ஆக்கப்பட்டவர்களால், அதாவது prisoners of war, போர் கைதிகள் என அழைக்கப்படுபவர்கள், அல்லது தாமாகவே வந்து சண்டை களத்தில் கைப்பற்றப்படாமல் தாமாகவே முன்வந்து சரணடைந்தவர்கள், அவர்கள் எல்லாம் கொல்லப்பட்ட விடயங்கள் என்பது குறிப்பாக இந்த திருமலை தளபதியாக இருந்த எழிலன் மற்றும் பலர், புதுவை இரத்தினத்துறை மற்றும் பாலகுமார் போன்ற பல தளபதிகளின் நிலைகள் கூட, நான் நினைக்கிறேன் ஒரு 56க்கும் மேற்பட்ட முக்கியமானவர்கள் கூட அவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களாக ஆக்கப்பட்டு, அத்தோடு ஆயிரக்கணக்கான மக்களும் அவ்வாறு ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான பொறுப்பு கூறல்களும் இவர்களுக்கான நியாயப்படுத்தல்களையும் வழங்குவதற்கான இழுத்தடிப்பிற்காகவே இவ்வாறு செல்லப்பட்டு இன்று இந்த காலம் என்பது 16 ஆண்டுகளை கடந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது.